Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 134ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உன்னை சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். இதோ மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் சகல அதிகாரங்களும் படைத்த எல்லாவற்றையும் உண்டாக்கி ஆட்சி செய்கிற கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று. அவருக்கு சகல அதிகாரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பூமியிலுள்ள நிறைவும் அதிலுள்ள சகலத்தையும் எல்லாம் அவருடையது. அவராலே நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். நீ கேட்டுக்கொள்ளுகிறதை பெற்றுக்கொண்டு பரிபூரணமாய் உன்னை ஆசீர்வதிக்க தேவன் இந்நாட்களில் சித்தமாயிருக்கிறார். அவர் உன்னை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். ஆமேன்.